ரிஷபராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. கிருத்திகை ரோகிணி மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் ரிஷப ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்கும் கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை அதுவாக சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க.
ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. புதுசாக ஒரு சில பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுகள் மூலம் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த 2025 26 சரி, நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாக ஏற்பட்டிருக்கும். சரி, இன்னும் 10 நாள் போனால் அடுத்து 2026 வரப்போகுது. இதனால் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்கள் வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. பெரும்பாலும் அதிகமாக இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த 2026 நீங்கள் நினைத்த அற்புதங்கள் மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இன்னி வரப்போகுது. அதில் குறிப்பாக உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு கேது இத்தனை பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2026 காத்திருக்கு. இதன் மூலியமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது, நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக 2026 தொடக்கத்தில் இருக்குது. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. உங்களுக்கு இந்த 2026 தொடக்கத்தில் ஜனவரி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகிறதால் அதன் சரி சனி பகவானுடைய வக்கிர நிவர்த்தி அப்படிங்கிறது நிறைய கேட்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பராசி வீட்டிலிருந்து மீன ராசிக்கு போயிட்டார். மீன ராசி தன்னுடைய பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பாக குருவுடைய வக்கிர நிவர்த்தி அடையிறதால அப்படி என்ன நடக்க போகுது? இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி உங்களுக்கு ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறார். இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதம் முழுவதும் ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார்.
அதன் மூலம் கெட்டது எல்லாம் விலகி உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி பலன்கள் கிடைக்கப் போகுது. அடுத்த 6-7 மாதம் முழுவதும் நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் வரப்போகின்ற நன்மைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி. சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வாருங்கள். ரொம்ப ரொம்ப ரிஷபராசிக்கு ஏற்றதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில் 8ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல லக்கணம் ஸ்தானத்தில் குரு பகவான் பார்ப்பதால் கண்டிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இந்த 2026 ஸ்டார்டில் உங்களுக்கு ஆரம்பமாக போகுது. இதன் மூலம் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நல்ல ஒரு மேன்மைக்கு வரப்போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு ராஜ யோகம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக கொண்டு இருக்கிறதால ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் அடுத்த துலா ராசிக்காரங்களுக்கு தான். ஏன் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ரிஷப ராசி வீட்டில் இருந்து பக்கத்தில் மிதுன ராசி வீட்டுக்கு போயிருக்கார். அங்கிருந்து டைரெக்டாக ரிஷப ராசி பார்த்ததால் ஒட்டுமொத்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் உச்சத்துக்கு போக போகிறீங்க. அதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக உள்ளது. எல்லோரும் அடுத்து நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி நினச்சிட்டு தான் பயந்துட்டு இருக்கீங்க. ஐயோ ராகு கேது பெயர்ச்சி அவ்வளவு நம் வாழ்க்கையில் முடிஞ்சது அப்படின்னு இப்படி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. ராகு கேது பெயர்ச்சி மூலியமாக எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நடக்காது. நல்ல ஒரு பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றம், உடல் சார்ந்த பிரச்சனை முழுவதுமாக நிவர்த்தியாகக்கூடிய ஒரு முன்னேற்றமாக அமையும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாவற்றிலும் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் தாங்க கிடைக்க போகுது. ஒரு ஒரு பயிற்சியாலையும் தங்களுக்கு கருத்து கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு IT job, private job எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரப்போகுது. சொத்து பிரச்சனை சாதகமாக முடிய போகுது.
உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நன்மையாக அமையப் போகுது. உங்களுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. இனி கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சாங்க வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் இனி வரைக்கும் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கிடைக்கப் போகுதுங்க. இனி எல்லா கஷ்டங்களும் விலகப் போகுது. தடைகளை மீறி நீங்கள் புதிய தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழிலில் லாபம் அதிகமாகும். முன்னேற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். நெருக்கடி விலகு, செல்வங்கள் அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் விலகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுக்கு இனி வரக்கூடிய கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் பெரும்பாலும் சந்திச்சிருந்திருப்பீங்க. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா 30, 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ரிஷப ராசிக்கு ஆண்கள் வந்து திருமணமாகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, அது பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் ராகு கேது ஜாதகம், சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இது போன்ற திருமண தடைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குது. இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டத்தில் நீங்கள் விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வாழ்க்கை துணை இழந்த ரிஷப ராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களே, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்களே, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வரப்போகுது, உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த ரிஷப ராசி நேயர்கள் ஆண்கள் பெண்கள் வந்து அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற இருக்கின்ற குழப்பங்கள் மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறீங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே முடிய போகுதுங்க. நினைத்தது எல்லாம் நடக்கும் உங்களுக்கு. இனி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையில் இருந்து விடுவிக்க காத்திருக்கிறாங்க. உங்களுக்கு இத்தனை நாளாக நீங்கள் இருந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையப்போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் முன்னேற்றம் உண்டாகும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். தொழில் விஷயத்தில் வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் பெரியவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப் போகுதுங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்பார்ப்பு வரப்போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு பிரிந்து போன உறவு எல்லாம் உங்களை வந்து தானாக மீண்டும் வந்து தேடி வரப்போகிறாங்க. சூழ்நிலைகள் உங்களை விட்டு நீங்கள் வேஸ்ட் பண்ண நினச்சது எல்லாம் இனி உங்களுக்கு சேர்ந்து வரப்போகுதுங்க. இத்தனை நாளாக நீங்கள் அனுபவித்த கஷ்டத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாகவே அமையும்.